அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் மாதிரியே அய்யனார் துணையும் பயங்கரமாக தூள் கிளப்பிட்டு இருக்காங்க. அதுலேயும் நம்ம நடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க அவர் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காருங்க. எல்லாமே சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோக்கள் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து நாலு பேருமே வந்து அதில் அழகாக வந்து தூள் கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நிலா வந்து இப்போ வந்து திருவண்ணாமலை போகிறாங்க. அங்கே வந்து கூடயே வந்து நம்ம நடேசன் போகிறாரு. அது சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. நடேசனோட இதுதாங்க எனக்கு செம்ம பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. அதே மாதிரி சேரன் சோழன் எல்லாருமே வந்து தூள் கலப்புறாங்க. பாண்டியன் பட்டையை கலப்புறாரு, பல்லவன் அசத்துறாரு. நம்ம ஹீரோயினி அதை விட சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாவே வந்து சீக்கிரத்தில் இப்போ வந்து சீரியல் வந்து அவ்வளோ ரீச் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. ஆனால் மகாநதி போலவே இவங்களும் செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் பயங்கரமானது. நம்ம அய்யனார் துணை என்னோட ஃபேவரட் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நிறைய வீடியோ, நிறைய யூடியூப், நான் அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நிறைய நம்மளோட பிடிஎஸ் வந்திருக்கு, அதை பற்றி நம்ம போடலாம் சரிங்களா. கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டு இருக்கேன், அவசரமாக வந்து இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், அதை மன்னிச்சுக்கோங்க. ஆனால் அய்யனார் துணை சூப்பராக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது, அடி தூளாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அய்யனார் துணை அசத்தி விட்டாங்க போங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து எந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மகாநதி போலவே அய்யனார் துணை சூப்பர். நாலு பசங்க ஒரே ஒரு அப்பா, அடி தூள் நல்லா இருக்குங்க. இந்த கான்செப்டே சூப்பராக வந்து க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க?